கர்த்தருடைய நாம மாத்திரமே மகிமைப்படுவதாக. நாம் எபேசியர் நிருபத்தை திருப்பிக் கொள்ளலாம். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம், எபேசியர் நான்காம் அதிகார தொடர்ச்சி தான் எபேசியர் ஐந்தாம் அதிகாரம். ஆமா, நான் படிக்கிற பாருங்க. ஆதலால் ஆதலால் நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பற்றுகிறவர்களாகி கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையாக காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். ஆமாம், இங்க எபேசியர் நான்காம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் புத்தி சொல்கிற காரியங்கள், எச்சரிக்கிற காரியங்கள் அங்க நம்ம கடந்த நாட்களில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இதுதான். உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள் என்றெல்லாம் நம்ம பார்த்தோம். அல்லேலூயா. பார்த்தீங்கன்னா மிகுந்த தாழ்மையாக சாந்த சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினாலே ஒருவருக்கொருவர் தாங்கி சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்து கொள்கிறதற்கு ஜாக்கிரதையா இருங்கள் என்று அநேக காரியங்கள் அங்கே நாம் பார்த்திருக்கிறோம். மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவனுடைய நிறைவான வளர்ச்சியில் அளவுக்கு தக்கதாக பூரண புருஷராகுங்கள் என்றெல்லாம் நாம் பார்த்தோம். அதனோட தொடர்ச்சியாகத்தான் ஐந்தாவது அதிகாரம். ஆதலால் நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பற்றுகிறவர்களாகி கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். ஆமென். இது புத்தி சொல்லுகிற காரியங்கள், எச்சரிக்கிற காரியங்கள் இந்த எபேசியர் பட்டணத்திற்கு ஐந்தாம் அதிகாரத்தில் சொல்றார். ஆமென். நடந்து கொள்ளுங்கள், எச்சரிக்கையாயிருங்கள், கவனமாய் நடந்து கொள்ளுங்கள் என்றெல்லாம் அது பின்னாடி வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இது நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது. கவனமாக நம்ம கவனிக்கலாம். பாருங்க, அப்ப முழுவதும் bible முழுவதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பு தான் வெளிப்படுகிறது. நாம் அன்பு கூர்ந்தனால அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தனால அவர் கிருபாதார பலியாக நம்மளுக்கு ஒப்பு கொடுத்தார் என்று ஒன்னு யோவான்ல வாசிக்கிறோம். அல்லேலூயா. அவருடைய கற்பனைகளை கை கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். அவர் அன்பு கூறுவது போல நீங்களும் நானும் அன்பிலே நடந்து கொள்ள வேண்டும். மூணாவது வசனம் சொல்லுது, மேலும் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி, இதான் எச்சரிப்பான வார்த்தைகள் கவனிக்கணும். மேலும் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி வேசித்தனமும் மற்ற மற்ற எந்த அசுத்தமும் பொருளாசையும் ஆகிய இவைகளின் பேர் முதலாய் உங்களுக்குள்ளே சொல்லப்படவும் கூடாது.
இதுல முக்கியமானது ஒரு எச்சரிப்பு சத்தம். வேசித்தனம் நம்மளுக்குள்ளாக இருக்கக்கூடாது. வேறெந்த அசுத்தமும் பொருளாசையும், நிறைய பேர் பொருளாசை ரொம்ப முக்கியமா இருக்குல்ல, பொருளாசையும் ஆகிய இவைகளின் பேர் முதலாய் இவைகள் பேர் முதலாய் உங்களுக்குள்ளே சொல்லப்படவும் கூடாது. அப்படியே வம்பும் புத்தீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள் சோத்திர செய்தலே தகும். விபச்சாரக்காரனாவது அசுத்த அசுத்தனாவது விக்கிரக விக்கிரக ஆராதனக்காரனாகிய விக்கிரக ஆராதனக்காரனாகிய பொருளாசைக்காரனாவது தேவனுடைய ராஜ்யத்தில் கிறிஸ்துவின் ராஜ்யத்திலே சுதந்திரம் அடை சுதந்திரம் அடைவதில்லை என்று அறிந்திருக்கிறீர்களே. அல்லேலூயா. பாருங்க, பொருளாசைக்காரர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் சுதந்திரிக்க மாட்டாங்க. ஆமென். ஆஹ் விக்கிரக ஆராதனை செய்கிறவர்கள் தேவன் ராஜ்யத்தில் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டார்கள். விபச்சாரக்காரர்கள் வந்து அசுத்த அசுத்தம் செய்கிறவர்கள் அவர்கள் எங்க பிரவேசிக்க மாட்டாங்க? தேவனுடைய ராஜ்யத்தில். ஆமென். தேவனுடைய ராஜ்யமாக கிறிஸ்துவின் ராஜ்யத்திலே சுதந்திரம் அடைவதில்லை என்று அறிந்திருக்கிறோம். யோவான் மூணாம் அதிகாரத்தில் நம்ம படிச்சிருக்கிறோம். ஒருவன் ஜலத்தினாலும் ஆவினால் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான். பாருங்க, அப்போ சர்ச்சுக்கு வந்து ஆமென் நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஜெபம் பண்றோம். ஆனால் நம்ம ஆன ஞானஸ்தானம் எடுக்கனாலும் பரலோகத்தில் போக முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவன் ஜலத்தினாலும் ஆவினால் பிறவாவிட்டால் தேவன் ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான். இந்த வசனம் என்ன சொல்லுது? விபச்சார அப்படியே வம்பும் புத்தீனமான பேச்சும் உங்களிடத்தில் இருக்கக்கூடாது. விபச்சாரக்காரனாவது அசுத்தனாவது விக்கிரக ஆராதனக்காரனாகிய பொருளாசைக்காரனாவது தேவனுடைய ராஜ்யத்தில் கிறிஸ்துவின் ராஜ்யத்திலே சுதந்திரம் அடைவதில்லை என்று அறிந்திருக்கிறோம். வெளிப்படுத்துதல் இருபத்தி ஒண்ணாம் அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுது. ஆமென். இரண்டாம் மரணம் மரணம் எரிகின்ற அக்கினியில போடப்படும் பொழுது அங்க யார் யாரெல்லாம் அங்க போடப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. வெளிப்படுத்துதல். அப்போ தே தேவனுடைய ராஜ்யத்தில் இவங்களை பிரவேசிக்க மாட்டாங்க. நான் சொன்ன மாதிரி தேவன் ராஜ்யத்தில் பொருளாசைக்காரர்கள், விக்கிரகாரர்கள், அசுத்தம் செய்கிறவர்கள் இவங்கெல்லாம் எங்க போய் பிரவேசிக்க மாட்டாங்க? தேவன் ராஜ்யமாகி இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டாங்க. வேற எங்க பிரவேசிப்பாங்க? அடுத்த கேள்வி வருதுல, வேற எங்க பிரவேசிப்பாங்க? அதுதான் வெளிப்படுத்தல் இருபத்தி ஒண்ணாம் அதிகாரம் எட்டாம் வசனம் படிக்கிறேன் பாருங்க. பயப்படுகிறவர்களும் அவிவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும், இங்கும் அதே வார்த்தை, சூனியக்காரரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்னியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள். அல்லேலூயா. நித்திய நரகத்திலே பங்கடைவார்கள் என்று வேதம் சொல்கிறது. தேவனுடைய ராஜ்யம் ஒன்று இருக்கிறது, வெளிச்சத்தின் ராஜ்யம் இருக்கிறது, இருளின் ராஜ்யம் ஒன்று இருக்கிறது. வெளிச்சத்தின் ராஜ்யம் பரலோக ராஜ்யம், இயேசு கிறிஸ்துவனுடைய ராஜ்யம். இருளின் ராஜ்யம், அந்தகாரத்தின் ராஜ்யம், அது நரகத்தின் பிசாசுக்குரிய ராஜ்யமா இருக்கிறது. இவர்களாம் இங்க இங்கதான் போவாங்க, தேவன் ராஜ்யத்துல வர மாட்டார்கள். மீண்டும் வாசிக்கிற பாருங்க, பயப்படுகிற எதுக்கெடுத்தாலும் பயப்படுவாங்க. பூர் பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். தேவன் நம்மளுக்கு பயமுள்ள ஆவியை தராமல் பலனும் அவன் தெளிந்த புத்தி உள்ள ஆவியை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை ஞானத்தை தரும், பிசாசுக்கு பயப்படுகிற பயத்துக்கு ஞானத்தை தராது. மனிதர்கள் மேல வைக்கிற பயம், மனிதர்களுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை தான் வர வைக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை நம்ம வளர வேண்டும், அதுதான் நமக்கு ஞானத்தை தரும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்தான் நம்மளுக்கு நீடி ஆயுசு நாட்களை தரும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்தான் நம்மளுக்கு கனத்தையும் மகிமையும் கொண்டு வரும் என்று நீதிமொழியில போடப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. மனிதர்களுக்கு அன்பு கூற வேண்டும், ஒருவருக்கு ஒருவர் கனப்படுத்த வேண்டும். ஆனால் பயம் மனிதருக்கு நம்மளுக்குள்ளாக இருக்கக்கூடாது. பயம் எப்போ வரும் மனிதருக்குள்ளாக? பாவம் செய்யும் பொழுதுதான் மனிதருக்கு பயம் வரும். முதலாவது சொல்லப்பட்டிருக்கிறது பயப்படுகிறவர்கள். பயப்படுகிறவர்கள் இரண்டாம் மரணமாகிய அக்னியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள். இரண்டாவது சொல்லப்பட்டிருக்கிறது அவிவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்னியும் கந்தகம் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. எபேசியர் ஆஹ் ஐந்தாம் அதிகாரத்துல வந்துருங்க. பாருங்க, நான் ஆறாம் வசனம் மீண்டும் வாசி வாசிக்கிற பாருங்க தொடர்ச்சியா. இப்படிப்பட்டவர்களுக்கு நிமித்தமாக கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வருவதால், இப்படிதான் கோபாக்கினை வருது பாருங்க. கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வருவதால் ஒருவனும் உங்களை வீண் வார்த்தைகளினாலே மோசம் போகாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். கிறிஸ்து வாழ்க்கை எச்சரிக்கையா இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். நிறைய மனிதர்கள் பிசாசானவன் மனிதர்கள் மூலியமா தான் என்ன பண்ணுவான், வந்து நம்ம பேசுவான். ஆஹ் நல் வழியில போனா அவனுக்கு பிடிக்காது, வழியை மாத்தி விட்டுருவான். இந்த வழியில போகக்கூடாது, அப்படி போகக்கூடாது, இப்படி போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளோட சிந்தையும் யோசனையும் மாத்தி விடுகிறான். அல்லேலூயா. இப்படிப்பட்டவர்கள் நிமித்தம் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வருவதால் ஒருவனும் உங்களை வீண் வார்த்தைகளினாலே மோசம் போகாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். அவர்களுக்கு பங்காளிகள் ஆகாதிருங்கள். பங்காளிகள் ஆகாதிருங்கள். முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். பாருங்க, இங்க நடந்து கொள்ளுங்கள். அடுத்தது பின்னாடி படிச்சுன்னு பாத்தீங்கன்னா எச்சரிக்கையா இருங்கள், நடந்து கொள்ளுங்க. இந்த அதிக இந்த அதிகாரம் முழுவதும் பாத்தீங்கன்னா நீங்க நடந்து கொள்ளுங்கள், எச்சரிக்கையா இருங்கள், கவனமாய் நடங்கள். இதுதான் வந்து கிறிஸ்துவ வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான காரியம். அல்லேலூயா. கவனமா இருக்க வேண்டும். ஆவி, ஆத்மா, சரீரத்தை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எப்படி பாதுகாத்துக் கொள்ளும்? நம்மளால் பாதுகாக்க முடியாது. இந்த உலகத்தில் பொல்லாங்கன் சுத்தி கொண்டிருக்கிறான். எவனை விழுங்கலாமோ என்று அவன் சிங்கம் கிடையாது, சிங்கத்தை போல சுத்தி கொண்டிருக்கிறான். நாம பரிசுத்தரை ஆராதிக்க ஆராதிக்க இடைவிடாமல் அவர் துதிக்க துதிக்க, அவர் நம்ம எவ்வளவு ஆராதிக்கிறோமோ நம்மளை சுற்றி நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பின் வளையம் நம்மளுக்கே தெரியாம அது இருந்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. பாருங்க, முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியம். நிறைய நிறைய பேர் கர்த்தருடைய வார்த்தை கேட்டு கேட்டு போயிடுவாங்க. வேதம் யாக்கோபில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் நீங்கள் கேட்பதற்கு தீவிரமாகவும் ஏற்றுக்கொள்வதற்கு சாந்த குணமுள்ளவர்களாகவும் நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு கேட்பதற்கு மாத்திரம் கிடையாது, அதன்படி செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நடந்து கொள்ளுங்க. பாருங்க, வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். ஒன்பதாவது வசனம், ஆவின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும். ஆவின் கனி பணத்துல விளங்காது, அது குணத்துல விளங்கும். ஆவின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும். கர்த்தருக்கு பிரியமான பிரியமானது என்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். கர்த்தருக்கு இது பிரியமா? நான் பேசுற பேச்சுகள், அந்த நண்பர்கள், அந்த அந்த நண்பர்களோடு கூட பழகிற காரியங்கள், அந்த இடத்துல போறது, அந்த தொழில் பண்றது, ஆமா அந்த பிசினஸ் பண்றது, இதெல்லாம் கர்த்தர் நம்ம கர்த்தருக்கு பிரியமானதா என்று நம்ம கர்த்தர் ஆண்டு சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். சோதித்து பார்க்கணும். ஆண்டவர் போய் எப்படி சோதித்து பார்க்கலாம்? ஆண்டு சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது அவர் நம்மளோடு கூட பேசுகிற தேவனாக இருக்கிறார். பிள்ளைகளுக்கு இந்த திருமண காரியத்தை பண்ணலாமா? பிள்ளைகளுக்கு இந்த ஸ்கூல்ல இந்த காலேஜ் சேர்க்கலாமா? ஆமா, இந்த பிசினஸ் பண்ணலாமா? இந்த தொழில் பண்ணலாமா? ஆண்டு சமூகத்தில் காத்திருந்து சோதித்து அவர்கிட்ட கேட்கணும். அது ரொம்ப முக்கியம். ஆமென். கர்த்தருக்கு பிரியமானது என்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உட்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள். அல்லேலூயா. ரொம்ப முக்கியமான காரியம் அந்தரங்கத்துல செய்கிற காரியங்கள். வெளியரங்கமான செயலாலும் நிறைய பேருக்கு அந்தரங்கம் என்பது நம்மளுடைய இருதயத்தில் நினைவில் நடக்கிற யோசனைகள் தான். அதுதான் பெரிய பாவமாக இருக்கிறது. பத்து கட்டளை ஆண்டவர் கொடுத்தாரு, எல்லாம் வெளியரங்கமா கொடுத்தாரு. கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, தாயன் தகப்பனை கனம் பண்ணுவாயாக. கடைசியா ஒரு வாசனம் சொன்னாரு, கடைசியா ஒரு கட்டளை, நீ இச்சையாது இருப்பாயாக. இச்சை என்பது வெளியரங்கமானதுல, அது உள்ளத்துல, இருதயத்துல, நினைவுல, யோசனையில, ஆமென், அது உண்டாகிறது. அங்க அந்த இடத்துல ஃபெயில் ஆயிடுறாங்க எல்லாருமே. அதில் அதை காத்துக்கொள்ள வேண்டும். கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள், நடந்து கொள்ளுங்கள், கடிந்து கொள்ளுங்கள், கவனமாய் நடங்கள். இந்த அதிகாரத்துல அதான் அழகா சொல்றாரு. கிறிஸ்தவர்கள் இப்படிதான் இருக்க வேண்டும். ஆமென். அவர்களால் ஒளிப்பிடத்தில் செய்யப்படும் கிரியைகளுக்கு சொல்கிறதும் அவலட்சணமாய் இருக்கிறதே. அவைகள் எல்லாம் கடிந்து கொள்ளப்பட்டு வெளிச்சத்தினால் வெளியரங்கமாகும், வெளியரங்கமாக்குறதெல்லாம் வெளிச்சமாயிருக்கிறது. ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. ஆமென். நிறைய பேர் அறியாமையில தூங்கி கொண்டிருக்கிறாங்க. அநேக பேர் சத்தியத்தை தெரியாம தூங்கி கொண்டிருக்காங்க. ஆமென். இங்க ஏதோ வாரத்துக்கு வாரத்துக்கு போயிட்டு வரோம். சபைக்கு போயிட்டு வர்றது மாத்திரம் கிடையாது. பிள்ளைகளை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த மாத்திரம் படிச்சிருவாங்களா? அங்க பாடத்தை நல்லா சொல்லி தருகிற வாத்தியார் இருக்க வேண்டும், ஆசிரியர்கள் இருக்க வேண்டும். பாடத்தை கவனிக்க ஸ்டூடெண்ட், அந்த பிள்ளைகள் பாடத்தை நல்லா கவனிக்கணும். வீட்டுல இருந்து ஹோம்ஒர்க் பண்ணணும், படிக்கணும், மனப்பாடம் பண்ணணும், பரீட்சை எழுதணும். அப்பதான் நல்லா மார்க் எடுக்க முடியும். அதே போலதான் ஆவிக்குரிய வாழ்க்கையும் அப்படிதான். ஆமென். எந்த இடத்துல கர்த்தருடைய வார்த்தை கிடைக்குதோ அங்க போக வேண்டும். அந்த இடத்துல போய் கவனமாய் கவனிக்க வேண்டும். அது காதால் கேட்டு இருதயத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதன்படி நடக்க வேண்டும். அப்படிதான் நம்ம கிறிஸ்துவ வாழ்க்கையில வெற்றியும் ஜெயமும் எடுக்க முடியும். அல்லேலூயா. வேதம் சொல்கிறது. ஆமென். ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். ஆனபடினாலே நீங்கள் ஞான ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ளுங்கள். அல்லேலூயா. வேத வேத வார்த்தைகள் எவ்வளவு அருமையான காரியங்கள் இருக்கு பாருங்க. நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ளுங்கள். இந்த ஞானம் எப்படி வரும்? கர்த்தருக்கு பயப்படுகிற பயமே ஞானத்தை உண்டாக்கும். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைகள் நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க ஆழமா ஏற்றுக்கொள்கிறீங்களோ, ஒருவன் என்னிலும் என் வார்த்தை உங்களில் நிலைத்திருந்தால் அவன் கேட்டுக்கொள்வது இது அவனுக்கு கொடுக்கப்படும். நம்ம இயேசு கிறிஸ்து அனுதினமும் அவரை அவருக்குள்ளாக நிலைத்திருக்க வேண்டும், அவரை ஆராதிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தை நம்ம மகிமைப்படுத்த வேண்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தை நம்ம ஆராதிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தை நம்ம உயர்த்த, நம்ம அவருடைய மகிமையின் பிரசன்னத்தினால் அவர் உயர்த்தப்பட வேண்டும். அல்லேலூயா. ஒருவன் என்னிலும் என் வார்த்தை உங்களில் இருந்தால் மிகுந்த கனிகளை கொடுக்க முடியும். அல்லேலூயா. அப்ப கவனமாய் நடந்து கொள்ள வேண்டும். ஞான கிறிஸ்துவே ஆமென். கிரு சிலுவை பற்றிய உபதேசம் ஒண்ணு கொரிந்தியர் சொல்லப்பட்டிருக்கிறது. சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமா இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனா இருக்கிறது. கிறிஸ்துவே எனக்கு பலனும் கிறிஸ்துவே எனக்கு ஞானமா இருக்கிறார். கிறிஸ்துவே எனக்கு பலனும் கிறிஸ்துவே எனக்கு ஞானமா இருக்கிறார். ஆனபடினால் நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து நடந்து கொள்ளுங்கள். பாருங்க, இந்த அதிகாரத்தில் முழுவதும் ஆமென் எச்சரிக்கையாயிருங்கள், நடந்து கொள்ளுங்கள். ஆமென். அப்புறம் வந்து சோதித்து பாருங்கள். அதுக்கப்புறம் ஆஹ் சோதரம் கவனமாய் நடந்து கொள்ளுங்கள். இப்படியாப்பட்ட வார்த்தைகள் தான் ஆமென் கிறிஸ்தவர்களுக்கு ரட்சிக்கப்பட்ட நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஏதோ சபைக்கு வந்தாங்க, ரட்சிக்கப்பட்டுங்க, வாரத்துக்கு ஒரு நாள் சபை bible தூக்கிட்டுங்க, ஒரு சில பண்ணா வருஷத்துக்கு ஒரு கிறிஸ்துமஸ் புத்தாண்டு இது மட்டும் bible தூக்காங்க. கிறிஸ்துவ வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் நம்ம எச்சரிக்கையா நடக்க வேண்டும். கிறிஸ்துவ வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் நம்ம கவனமாய் நடக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம ஆமென் நம்ம விழித்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாள் நம் ஜெபத்துல தரித்திருக்க வேண்டும். இதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை. ஆமென். பாருங்க, நாட்கள் பொல்லாதவர்களானதா பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். காலம் ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு இந்த கா இந்த நாட்கள் இல்ல. இந்த காலத்தை நாம் பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. நாட்கள் பொல்லாத பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் என்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். நம்ம அறிவில்லாமலாக இருக்கக்கூடாது, புத்தியில்லாதவர்களாக இருக்கக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையால் மதியற்றவர்களாக இராமல் கர்த்தருடைய சித்தம் என்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். எச்சரிக்கையாயிருங்கள், நடந்து கொள்ளுங்கள். ஆமென். கவனமாய் நடந்து கொள்ளுங்கள். ஆமென் என்று வேதம் சொல்கிறது. அதே இடத்துல நீங்கள் என்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். அது ரொம்ப முக்கியம். நாம தான் தீர்மானிக்க வேண்டும். நீங்க தான் மனிதனை கர்த்தர் தம்முடைய சாயல ஆண்டவர் படைச்சார். அவன் தான் சிந்தித்து யோசித்து தீர்மானித்து முடிவு எடுக்கிற மாதிரி ஆண்டவர் படைச்சிருக்கிறார். ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்யும் போது ஆண்டவர் தடுத்திருக்க முடியும். ஏன் தடுக்கல? அவரு அவர் மனுஷனை மனுஷனா மதிக்கிறார். அவருடைய சாயலா நம்மளை பார்க்கிறார். நீங்க நன்மையும் தீமை கருத்து நம்மளுக்கு முன்னாடி வச்சுட்டார். கசப்பும் இனிப்பும் முன்னாடி வச்சுட்டார். நாம் நீ எது சூஸ் பண்ற, நீ எது எடுத்துக்கிற, நீ இதுதான் எடுங்கன்னு சொல்லிட்டு ஆண்டு வந்து உன்னை கட்டாயப்படுத்த மாட்டார். ஏன்னா அவருடைய சாயலை நம்மளை படைச்சிருக்கிறார். எது நன்மை நம்ம ஜபத்தோடு கூட அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. அதுதான் வேதம் சொல்கிறது. ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் என்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். துன்மார்க்கத்திற்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல் ஆவினாலில் நிறைந்து சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக்கொண்டு உங்கள் இருதயத்தில் கர்த்தரை பாடிக்கொண்டு பாடி கீர்த்தனம் பண்ணி நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே எப்பொழுதும் எல்லாவற்றிற்காகவும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரியுங்கள். அல்லேலூயா. தேவ பயத்தோடு ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள். ஆமென். நம்முடைய கர்த்தராய் மீண்டும் வாசிக்கிற பாருங்க. சங்கீதத்தினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக்கொண்டு உங்கள் இருதயத்தில் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணி நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே எப்பொழுதும் எல்லாவற்றுக்காகவும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரித்து தேவ பயத்துடனே ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள் என்று அழகாக இந்த எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் சொல்லப்பட்டிருக்கிறது. எச்சரிக்கையாயிருங்கள். இரண்டாம் மரணமாகிய நரகத்துல யார் யாரெல்லாம் போவாங்க என்று உங்களுக்கு காண்பித்தேன். ஆமென். நம்ம எச்சரிக்கையா இருக்க வேண்டும், விழித்திருக்க வேண்டும். ஆமென். நடந்து கொள்ள வேண்டும். அவருடைய வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, நம்ம கவனமாய் நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள வேண்டும். நாட்கள் பொல்லாதவர்களானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்ம இனி மதியற்றவர்களாய் இராமல் கர்த்தருடைய சித்தம் என்னதென்று அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் அவரை சங்கீதத்தினால், கீர்த்தனைகளால், ஞான பாட்டுகளினால் ஒருவருக்கு ஒரு புத்தி சொல்லிக் கொண்டு உங்கள் இருதயத்தில் அவரை பாடி கீர்த்தனை பண்ணி கொண்டு இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. தகப்பனே, இந்த காலை வேளையில எபேசியர் எபேசியர் மூலியமாக எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி சொல்கிறோம். நாட்களில் எங்களை கொண்டு யாராருக்கெல்லாம் பிசாசின் பிடியிலிருந்தும் கொள்ளை வியாதிருந்தும் கேன்சர் வியாதிருந்தும் மருத்துவர் எழுப்ப சுத்தமா இருக்கிறீரோ எங்களை கொண்டு நீங்கள் பயன்படுத்தும்படியாக செபிக்கிறேன். எல்லா துதிகள் நமக்கு உமக்கே செலுத்துகிறோம்.